ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இன்று வியாழக்கிழமை மாலை சகோதரர்களின் கூட்டம் ஜெபம் ஆலயத்தில் நடைபெற இருக்கிறது. சகோதரர்கள், என் சத்தத்தை கேட்கிறவர்கள், நீங்கள் எவ்வளவு பேர் வந்து ஆலயத்தில் ஜெபிக்க முடியுமோ, ஒரு மணி நேரம் தானே, நம்ம எல்லாரும் வந்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் ஜெபிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. நம்முடைய ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறார், பதில் அளிக்கிறார். நம்முடைய கண்களால் காண்கிறோம், நம்முடைய காதுகளால் கேட்கிறோம். ஆகையால் தேவ பிரசன்னத்தில் வந்து காணப்பட ஒரு முறை கூட என் அருமை சகோதரர்களாகிய உங்களை அன்போடு நான் அழைக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம். பொதுவாக நான் அடிக்கடி சொல்லியிருக்கிறேன், தெசலோனிக்கேயர் நிருபம் எனக்கு ரொம்ப பிடித்த நிருபம். நிருபத்தில் சொன்னால் வேத புஸ்தகம் எல்லாமே பிடித்தவைகள் தான். வேத வசனத்தில் தள்ளிவிடத்தக்கதாக ஒன்றுமே கிடையாது. ஏனென்று கேட்டால் வேத வசனங்கள் எல்லாம் எப்படிப்பட்டவைகள், அவைகள் தேனிலும் தெளிதேனிலும் விரும்பப்படத்தக்கது. ஸோ இன்றைக்கு வாசிக்க நான் விரும்புகிறது ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரத்தில் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். பகலுக்குரியவர்களாகிய நாமோ, நாமோ அதை சொன்ன உடனே அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கிறது. என்னவென்று கேட்டால், இருட்டில் இருக்கிறவர்களுக்கும் நமக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்வார்கள். ஆனால் நாம் யார் என்று கேட்டால் தூங்குகிறவர்களும் அல்ல, வெறி கொள்ளுகிறவர்களும் அல்ல. நாம் யார் என்று கேட்டால் பகலுக்குரியவர்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். நம்ம பார்க்குறவங்க உடனே தெரிஞ்சுக்கணும், நம்ம தலை மேலே என்ன இருக்குது, தலைச்சீரா இருக்கு, ரட்சிப்பு அடைந்தவர்கள் என்று தெரிந்து கொள்ளணும். மார்பில் நம்மை தாக்க முடியாதபடி மார்க்கவசம் என்கிறதான விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசம் இருக்கிறது. இப்படி இருக்கிறதுனால நாம் பகலுக்குரியவர்களாய் இருந்து தெளிந்தவர்களாய். இப்ப ராத்திரியில நிறைய பேர் தெளிந்தவர்கள் இல்லை. இந்த நாட்கள் ரொம்ப பொல்லாத நாட்கள். பயங்கரமான போதையினாலும் மற்ற வஸ்துக்களினாலும் தங்களை கரைப்படுத்தி கொண்டிருக்கிற இந்த நாட்களிலே தேவ பிள்ளைகள் தெளிந்த புத்தி உள்ளவர்களாக இருக்கணும். ஆகையினால்தான் வேதத்தில் சொல்லியிருக்கிறது, தேவநாயகர்த்தர் கர்த்தர் நமக்கு பயமுள்ள ஆவி கூடாமல் அன்பும் பலமும் தெளிந்த புத்தியுள்ள ஆவியுமே தந்திருக்கிறார். அப்போ தெளிந்தவர்களாய் நாம் இருக்கும் பொழுது என்ன நடக்கிறது என்று கேட்டால், கீழே உள்ள வசனங்களில் நாம் வாசிக்கிறேன். தெளிந்த புத்தி உடையவர்களாய் மார்க்கவசத்தையும் தலைச்சிராவையும் தரித்து நிற்கிற நமக்கு சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும் வரைக்கும் வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக.
அப்போ நம்முடைய மார்க்கவசம் அணிந்திருந்தாலும் ஆனால், தலைச்சிராவை அணிந்திரு இருப்போமேனால், பகலுக்குரியவர்களாய் நாம் நடந்து கொள்வோமேயானால், கர்த்தருடைய வருகையில் நாம் எப்படி காணப்படுவோம்? முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் காக்கப்படுவதாக. ஏன் என்று கேட்டால், உங்களை அழைக்கிறவர், உங்களை அழைத்தவர், உங்களை பாதுகாக்கிறவர், உங்களை பராமரிக்கிறவர், அவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். ஸோ உண்மை உள்ள கர்த்தரிடத்தில் கடந்து வந்திருக்கிற நாம் இன்றைக்கு கேட்ட வார்த்தைகளின்படி நடக்க, முதலாவது பகலுக்குரியவர்களாய் நடக்க, வெளிச்சத்தில் நடக்க, விசுவாசம் அன்பு எனும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாக, ரட்சிப்பு எனும் தலைச்சீராவை தரித்தவர்களாய் காணப்பட, ஜனங்கள் காணும் பொழுதே நாம் இன்னார் என்று அறிந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. அதற்குரியதான் ஆசீர்வாதத்தையும் பரிசுத்தத்தையும் கர்த்தர் நமக்கு தருவாராக. ஏனென்று கேட்டால், உங்களை என்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளில் தந்த வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தைகளின் வழி நாங்கள் நடக்க எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். நீர் அப்படித்தான் செய்கிற கர்த்தராயிருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். துதி கனமெல்லாம் உமக்கே ராஜா, இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பகலுக்குரியவர்களாய் நடக்க, மார்க்கவசம் தரித்து நடக்க, தலைச்சீரா தரித்து நடக்க, கர்த்தர் வரும்பொழுது குற்றமற்றவர்களாக காணப்படத்தக்கதாக நடக்க கர்த்தர் உதவி செய்வாராக. ஏனென்றால் உங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் அப்படியே செய்வார். God bless you abundantly again and again and again and again. Amen.